ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
தினம் தினம் தொடர்ந்த டார்ச்சர். அப்பா ப்ளீஸ் வேணாம்பா கெஞ்சி கெஞ்சி பார்த்த மகள் கடைசியில் எடுத்த விபரீத முடிவு. விசாரணையில் வெளிவந்த உண்மை. கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே அமைந்துள்ளது கடுக்கரை ஆலடி காலனி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ்குமார். நாற்பத்தி ஆறு வயதான இவர் கூலி தொழில் செய்து வருகிறார். இவருக்கு மனைவியும் இரண்டு மகள்களும் உள்ளனர். திருமணம் முடிந்த நிலையில் சுரேஷ்குமாருக்கு மது குடிக்கும் பழக்கம் அளவு கடந்து சென்றுள்ளது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு வந்துள்ளது. ஆனால் மதுவை மட்டும் சுரேஷ்குமார் கைவிடவே இல்லை என சொல்லப்படுகிறது. இதனால் பல முறை சுரேஷ்குமாரை திருத்த முயன்ற அவரது மனைவி ஒரு கட்டத்தில் விரக்தி அடைந்துள்ளார். இனி கணவனுடன் வாழ்வது சரியாக இருக்காது என முடிவெடுத்த மனைவி இளைய மகளுடன் தனியாக பிரிந்து சென்று வாழ்ந்து வருகிறார். ஆனால் இந்த தம்பதியின் மூத்த மகள் ஆர்த்தி மட்டும் தாயை பிரிந்து தந்தை சுரேஷ்குமாருடன் வாழ முடிவெடுத்துள்ளார். இருபத்தி ஒரு வயதான ஆர்த்தி கடுக்கரை ஆலடி காலனியில் உள்ள தந்தை வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சுரேஷ்குமார் அவரது வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். உடனே இது குறித்து பூதபாண்டி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது மதுபோதையில் தந்தை இறந்து விட்டதாக அவரது மகள் ஆர்த்தி கூறியுள்ளார். இதையடுத்து சுரேஷ்குமாரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் சுரேஷ்குமார் இறந்த வழக்கை அதிக மதுபோதையில் இறந்ததாக பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் சுரேஷ்குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கை போலீசாருக்கு கிடைத்துள்ளது. அதில் மருத்துவர்கள் சுரேஷ்குமாருக்கு தலையில் ஏற்பட்ட காயமே அவரின் இறப்பிற்கு காரணம் என்ற பரபரப்பு தகவலை கூறியிருந்தனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் சுரேஷ்குமார் வழக்கை கொலை வழக்காக மாற்றி தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். சம்பவம் நடைபெற்ற போது வீட்டில் இருந்தபடி இறந்த சுரேஷ்குமாரின் மகள் ஆர்த்தியை தனிப்படை போலீசார் விசாரணை வளையத்தின் கீழ் கொண்டு வந்தனர். அப்போதுதான் உண்மை சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. தந்தையை கொலை செய்ததை ஒப்புக்கொண்ட மகள் போலீசார் விசாரணை நடத்திய போது பேசுகையில், எனது தந்தை தினமும் குடித்துவிட்டு வந்து தகராறு செய்து வந்ததால் எனது தாயார் மற்றும் சகோதரி தனியாக சென்று விட்டனர். அதனால் நான் தந்தையுடன் வசித்து வந்தேன். தனிமையில் அவதிப்பட்டு வந்தேன். அப்போதும் குடியை விடாத என் தந்தை குடிபோதையில் தினமும் என்னை திட்டி வந்தார். சம்பவம் நடந்ததற்கு முந்தைய நாள் குடிபோதையில் வந்து என்னை தாக்க முயன்றார். அப்போது நான் என்னை பாதுகாத்து கொள்ள அவரை தாக்கினேன். அதில் அவர் சுவரில் மோதியதில் தலையில் காயம் ஏற்பட்டது. பின்னர் மறுநாள் மீண்டும் என்னிடம் தகராறு செய்தார். என்னை தகாத வார்த்தைகளால் திட்டிக் கொண்டிருந்தார். அது எனக்கு மேலும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இதனால் தந்தையின் கழுத்தை பிடித்து நெரித்தேன். அப்போது அவர் மயங்கி விழுந்து விட்டார். ஆனால் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தேன். அதனால்தான் கொலை குற்றத்திலிருந்து தப்பிக்க மதுபோதையில் தந்தை விழுந்து இறந்து விட்டதாக கூறினேன். ஆனால் பிரேத பரிசோதனையில் போலீசார் கண்டுபிடித்து விட்டனர் என கொலை நடந்த பின்னணியை ஆர்த்தி கூறினார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் ஆர்த்தியை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். தினம்தோறும் குடித்துவிட்டு தொந்தரவு செய்த தந்தையை மகள் கொலை செய்துவிட்டு நாடகமாடிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.